தவிசாளர் ஐயா வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும்.
கடற்கரையை, கடற்கரையை இனி ஒரு டிராக்டர் இங்கே வேண்டாம், இனி ஒரு டிராக்டர் இங்கே வேண்டாம், இனி ஒரு டிராக்டர் இங்கே வேண்டாம், இனி ஒரு டிராக்டர் இங்கே வேண்டாம். தயவு செய்து அபிவிருத்தி பணிகளை மாத்திரம் மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
வணக்கம் உறவுகளே. எங்கட ஊருக்கு வந்து பார்க்கிற திசையெல்லாம் பச்சை வயல், ஒரு பக்கம் நீலக்கடல், தென்னை.
தாங்கள் குடிக்கின்ற கப்புகளை அந்த டஸ்ட்பின்களில் இடுமாறு அன்புடன் கேட்டு நிற்கின்றோம். நாங்கள் எந்த ஒரு குப்பையும் இதில் விட்டு செல்லக்கூடாது.
வெளிநாட்டு பறவைகளும்
நாங்கள் குப்பை போடவில்லை எங்கேயோ.
எங்கட ஊராக்கள் கல்வி, கலை, விளையாட்டு, கலாச்சாரம், பண்பாடு என
ஆமாம்.
இதால நாங்கள் தனியாக ஊராக இருக்கின்றோம்.
நாங்கள் ஒன்றாக சேர்ந்த கூட்டம், மறவாதீர்கள். நாங்கள் ஒன்றாக சேர்ந்த கூட்டம், மறவாதீர்கள். சேருங்கள் மக்களே, சேருங்கள். உங்கள் எதிர்ப்பு இருக்கின்றது. சும்மா இருக்கக்கூடாது. பதவிக்கு வந்தால் அந்த வேலையை செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் பதவிக்கு வரக்கூடாது.
தம்பி தம்பி தம்பி, உள்ள போனா கட்டாயம் வந்து அடிப்பேன் ரிப்போர்ட்டால. தம்பி பின்னுக்கு வாங்க, கேமராக்காரர் பின்னுக்கு வாங்க, ப்ளீஸ் பின்னுக்கு வாங்க.
அனைவருக்கும் நாங்கள் தற்போது தற்காலிகமாக 5 நிமிடங்கள் வீதியை மறித்திருக்கின்றோம். தொடர்ச்சியாக நாங்கள் மறைக்காமல் இருப்போம் என்று தவிசாளர் இப்போது உடனடியாக இங்கே வர வேண்டும். தவிசாளர் உடனடியாக வருகை தர வேண்டும். தற்செயலாக அவர் வர தவறினால் மீண்டும் நிரந்தரமாக ஏ9 வீதியை மறிக்க வேண்டிய நிர்பந்தத்திற்குள் உட்படுவோம். தயவு செய்து தவிசாளர் உடனடியாக வர வேண்டும். ஆளுநரையும் அன்புடன் அழைக்கின்றோம். ஆளுநர் வருகை தந்து நமது பிரச்சனையை தீர்த்து வைக்குமாறு அன்புடன் கேட்டு நிற்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு இதில் ஏன் கூடியிருக்கிறோம் என்று சொன்னால், இந்த ariyalai ஒரு சொர்க்க பூமி. நாங்கள் வாழ்கிற எங்களோட பரம்பரை பரம்பரையாக வாழ்கிற இந்த சொர்க்க பூமியில் Nallur predesa sabai வந்து நாங்கள் 2021ஆம் ஆண்டிலிருந்து அவைக்கு கடிதம் கொடுத்து கொண்டிருக்கிறோம் மாறி மாறி. இதில் போடாத போடாத போடாதேண்டா எந்த ஒரு எங்களுடைய கதையையும் கேட்காமல் இந்த கிழக்கரியாலையில் கொண்டு வந்து குப்பையை போடினோம். இந்த கிழக்கரியாலையில் இருக்கிற ஒரு குப்பை போடுற இடமா இது? இது சுற்றி வயல்வெளிகள் இருக்கு, கடற்கரை இருக்கு. எந்த ஒரு அனுமதியும் அங்கே பெறாமல் தங்களோட பாட்டுக்கு அந்த குப்பை மேடை அமைச்சு எங்களோட பிள்ளைகளின் எதிர்கால சந்ததியை நாசமாக்குறதுக்கான செயற்பாடுகளை இந்த Nallur predesa sabai செய்து வருது. நாங்கள் இப்போ நீங்கள் நினைக்கலாமே நாங்கள் போராட்டம் செய்கிறோம், அவைக்கு சொல்லியிருக்கலாம் தானே என்று. நாங்கள் 2021ஆம் ஆண்டிலிருந்து சொல்கிறோம். அவ கேட்கினம் இல்லை, சொல்ல சொல்ல கேட்கினம் இல்லை. அவங்க தாண்டோண்டித்தனமாக இந்த செயற்பாட்டை செய்து எங்களோட ஊரை நாசமாக்குறதுல அவ தெளிவாக இருக்கணும். நாங்கள் இப்போ சொல்கிறோம், எங்களுக்கு ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டும் தேவையில்லை. குப்பை மேட்டை எடு, அவ்வளவு தான் தேவை. குப்பை மேட்டில் அட்ஜஸ்ட்மெண்ட் செய்து அப்படி செய்யலாம் இப்படி செய்யலாம் கதையே தேவையில்லை. குப்பை மேட்டை எடுக்கணும். அவ நாங்கள் சொல்ல சொல்ல செய்தது அவையில போல. அவ எந்த நீதியை பயன்படுத்தினோமோ எப்படி செய்யணுமோன்றெல்லாம் எங்களுக்கு விடயம் கிடையாது. அவ கட்டாயமாக இந்த குப்பை மேட்டை எடுத்தாகணும். இன்றைக்கு நாங்கள் சொல்ல சொல்ல டிராக்டரை கொண்டறியணும். இந்தியாவிலேருந்து டிராக்டர் வரக்கூடாது. இப்ப தெளிவா சொல்றோம். நாங்களே இனிமேல் டிராக்டர் வந்தா அதுக்கு அது பழுதா போனால் அதுக்கு பொறுப்பு வந்து Nallur predesa sabai பிரதேச தவிசாளரும் செயலாளரும் தான். புற அவை என்ன செய்யணும்டா, டிராக்டரை விட்டு இங்க ஏதாவது பிரச்சனையை கிளப்பி எங்களை மக்களை கொண்டு நீதிமன்றத்தில் நிறுத்தி எங்களை பயமுறுத்தி எங்களை குப்பை மேட்டை தங்கள் திட்டத்தை நடத்துறதுக்கு செய்யணும். நாங்கள் இப்ப மீண்டும் மீண்டும் சொல்றோம், இப்ப தவிசாளர் வரணும், கவர்னர் வரணும், எங்கட பிரச்சனையை இன்று தீர்த்து வைக்கணும். அதுல கதை இல்லை, இங்க அட்ஜஸ்ட்மெண்ட்ன்றதே கிடையாது. இவன் இந்த குப்பை மேடு இங்க போட இயலாது, இனிமே டிராக்டர் வரவே கூடாது என்பதை மீண்டும் மீண்டும் வெளியிட்டிருக்கின்றோம். தயவு செய்து இந்த நேரத்தில் இங்க வந்திருக்கிற மக்கள் எல்லாருக்கும், எல்லா மக்கள் எல்லாம் நாங்கள் கேட்டு வந்திருக்கிறாங்க. இதெல்லாம் தானாச்சே எல்லாருமா வந்து அன்பா இந்த குப்பை போடக்கூடாதுன்னு தான் வந்திருக்கிறாங்க. தயவு செய்து மனதில் கருத்தில் கொண்டு குப்பையை போட வேண்டாம், போட வேண்டாம், போட வேண்டாம். மக்கள் சொல்லுங்க, போட வேண்டாம். எந்த ராஜா குப்பை மாட்டா தூக்கும், குப்பை மாட்டா தூக்கும். எங்களுக்கு தேவையான அபிவிருத்தி பணிகளை மாத்திரம் செய். ஒரு லைட் போடல, ஒரு கடற்கரையை துப்புரவு செய்யல, புற என்னத்துக்கு பிரதேச இன்றைக்கு உறுப்பினர்கள் 3 பேர், ஒரு ஆள் தான் நிற்கிறார், 2 பேரை காணல. மக்கள் பிரச்சனையில பங்கு பெற்ற உறுப்பினர் என்னத்துக்கு எங்களுக்கு? தயவுசெய்து மக்கள் அனைவரும் விழிப்படைந்துட்டோம். இனிமேல் எங்களை கூழ்முட்டை மண்டையராக்க இயலாது, குப்பை மேட்டை போட இயலாது என்பதை மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துகின்றேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் கந்தையா அருமை நாயகம். வெகு காலமாக இந்த ஊரில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். விவசாயத்தால் தான் வாழ்கிறோம். எவ்வளோ மக்கள் ariyalaiயில் விவசாயத்தால் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், கஷ்டப்பட்டு கொண்டும் இருக்கிறார்கள். இந்த நடவடிக்கையில் இப்பொழுது புதிதாக ஒரு எங்களுக்கு விருப்பம் இல்லாத ஒரு குப்பைகளை கொண்டு வந்து போட்டு இந்த ஊரை பாழாக்குற முறை ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. இது முதல் ஆரம்பிக்கும் போதே பத்தியல் துப்புரவாக்கி அத்திவாரம் வெட்டும் போது நான் உடனே போய் வயல்காரருக்கு சொன்னேன் இதை பற்றி. அவர்கள் போய் கதைக்க வேண்டிய இடமெல்லாம் கதைச்சு இதுக்காக சரியான ஒரு நடவடிக்கை எடுக்கவில்லை. இப்பொழுது தங்கள வசதிக்கு ஏற்றபடியும் அதிகாரத்துக்கு ஏற்றபடியும் இந்த போராட்டத்தில் அவைகள் மும்முரமாக நிற்கிறார்கள். இப்போது ariyalai மக்கள் கிளந்தெழும்பி இந்த நடவடிக்கையை நிறுத்தும்படி எவ்வளவோ வாதாடியும் தங்களோட அதிகாரத்தை பயன்படுத்தி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது வந்து சுற்றுச்சூழல்களை சரியாக பாதிக்கும். இது ஒரு குறுகிய இடம், இது ஒரு சுற்றுலாவுக்கு ஏற்ற இடம், எல்லா வசதியும் உள்ள இடம். அதை கூடாமல் ஆக்க தான் இந்த நடவடிக்கை நடந்து கொண்டிருக்கிறது. அதால் இப்பொழுது நாங்கள் ஒன்று கூடி எங்களுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு பெற வேணும் என்று சொல்லித்தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை, எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் துவங்கியிருக்கிறோம். இதை முற்று முழுதாக எல்லோரும் இதை செவிசாய்த்து நடத்தி இந்த குப்பை மேட்டை இங்கே நடத்தாமல் வேறு பழமையாக நடந்த இடத்திலே செய்ய ஆவண செய்யும்படி மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ரைட்.
கடந்த 15 வருடங்களுக்கு மேலாக இந்த வடக்கு மாகாணத்தினுடைய சுற்றுலாத்துறை மேம்பாட்டோடு சம்பந்தப்பட்டு அதற்காக பல்வேறு வகையிலே உழைத்து வருகின்ற வகையிலே இன்றைய இந்த மக்களுடைய இந்த போராட்டத்துக்கான ஆதரவை வழங்கி நான் இங்கே வந்திருக்கிறேன். உண்மையிலே இன்று இலங்கை சுற்றுலாத்துறையிலே மிக வேகமான முன்னேற்றம் கண்டு வருகின்ற ஒரு நாடாக இருந்து கொண்டிருக்கிறது. இலங்கைக்கு வருகின்ற சுற்றுலா பயணிகளுடைய எண்ணிக்கை 5 மில்லியனை எட்ட வேண்டும் என்ற இலக்கை வைத்து தேசிய ரீதியாக முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆனால் மிக அதிகளவிலான சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருகின்ற போதும் வடக்குக்கு வருகின்ற சுற்றுலா பயணிகளுடைய எண்ணிக்கை இன்னமும் போதிய திருப்தி தருவதாக இல்லை. காரணம், நாங்கள் இந்த பகுதியிலே எங்களுடைய சுற்றுலா முயற்சிகளை நாங்கள் அதிகளவு மேம்படுத்தாததும் அந்த முயற்சிகளை நாங்கள் பெருமளவுக்கு வெளியுலகம் அறிய செய்யாததும் தான். இந்த கிழக்கு ariyalai பிரதேசத்தை பொறுத்தவரையிலே யாழ்ப்பாணத்துக்கான நுழைவாயிலில் இருக்கக்கூடிய மிக அருமையான ஒரு சுற்றுலா ஈர்ப்பு மையமாகும். இந்த பிரதேசமே ஒரு புறம் கடல், இரண்டு புறமும் கடல், நடுவிலே வயல், இடையிலே பனங்கூடல்கள் என்று வடக்கினுடைய அடையாளமாக நாங்கள் சிறப்பாக இந்த யாழ்ப்பாணத்துக்குள் நுழையக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கு எடுத்து காட்டக்கூடிய ஒரு பிரதேசம். இந்த நிலப்பரப்பு மட்டுமன்றி இதற்கு அப்பால் இது கடலோடு இணைந்திருக்கின்ற காரணத்தினாலே அப்பால் தீவு பகுதிகளோடும் மறுபுறம் கிளிநொச்சி மாவட்டம் கௌதாரிமுனையோடும் என்று பரந்த அளவிலே எங்களுடைய சுற்றுலா முயற்சிகளை நிலப்பரப்பு சார்ந்தும் கடற்பரப்பிலும் விரிவு செய்யக்கூடிய ஒரு சிறந்த நுழைவாயிலாக இருக்கக்கூடிய இந்த கிழக்கு ariyalai பிரதேசத்தை நாங்கள் பிரதானமாக ஒவ்வொரு பிரதேசத்துக்கும் ஒவ்வொரு விதமான அபிவிருத்தி முன்னுரிமைகள் இருக்கும். அந்த அடிப்படையிலே இந்த பிரதேசத்தினுடைய அபிவிருத்தி முன்னுரிமை என்னை பொறுத்தவரையிலே சுற்றுலாத்துறை சார்ந்ததாகத்தான் இருக்கின்றது. ஆக அதற்கு முன்னுரிமை கொடுக்கும் போது இந்த பிரதேசம் குப்பை மேடாக இருப்பதற்கு பொருத்தமானதாக இருக்காது. இந்த பிரதேசத்தினுடைய, அதாவது Nallur predesa sabai குப்பைகளை சேகரிப்பதற்கான ஒரு இடம் தேவை என்கின்ற இதை நாங்கள் மறுப்பதற்கில்லை. ஆனால் அதற்கு இந்த இடம் பொருத்தமானது அல்ல என்கின்ற அந்த மக்களுடைய கோரிக்கை நியாயமானது. ஆக இந்த கோரிக்கையை செவிமடுத்து துறை சார்ந்தவர்கள், அரச அதிகாரிகள், அமைச்சர்கள், அரசாங்கம் எல்லோரும் இதிலே தலையிட்டு இந்த வடமாகாணத்தின், அதிலும் குறிப்பாக யாழ்ப்பாணத்தின் வடக்கின் கலாச்சார மையமாக இருக்கக்கூடிய யாழ்ப்பாணத்தின் நுழைவாயிலுக்கு அருகே இருக்கக்கூடிய இந்த கிழக்கு ariyalai பிரதேசத்தினுடைய சுற்றுலா ஈர்ப்பு, அதனுடைய சுற்றுலா ஈர்ப்பு தன்மையை தயவு செய்து பாதுகாப்பதற்கு எல்லாரும் முன்வர வேண்டும் என்று இந்த துறை சார்ந்த முயற்சியிலே ஈடுபட்டு வருகின்றவர் என்ற வகையிலே இந்த இடத்திலே நான் என்னுடைய கோரிக்கையை முன்வைக்க விரும்புகிறேன். நன்றி.
நன்றி. Ariyalai is a place which developed in no time என்று ariyalai இல்லாத கற்றவர்கள் பெரியவர் கூறுவார்கள். இந்த சந்திவரையும் யாழ்ப்பாண மாநகர சபைக்கு உட்பட்ட பிரதேசம். எமது முன்னோர்கள் சி. பொன்னம்பலம், பி. காசிப்பிள்ளை போன்றவர்கள் இந்த நாட்டின் நகரபிதாக்களாக இருந்தவர்கள். உங்களுக்கு தெரியும், இந்த A9 வீதி மட்டும்தான் யாழ்ப்பாண டவுனில் இருந்து அதிக கூடிய மாநகர சபைக்கு உட்பட்ட பிரதேசம். அந்த வகையிலே எமது ariyalai வாழ் வெளிநாட்டு மக்கள் மிகுந்த சிரமப்பட்டு இது ஒரு சுற்றுலாத்தல ariyalai கிழக்கை ஒரு சுற்றுலாத்தலமாக்க வேண்டிய நோக்கத்தோடு நீழ்ச்ச தடாகங்கள், வீடுகள் கட்டி ஒரு சுற்றுலாத்தலமாக வேண்டும் என்று கடும் முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அந்த முயற்சிக்கு குந்தகம் விளைவித்து விடுமோ என்ற ஐயப்பாடு ariyalai மக்களுக்கு இப்போது வந்துள்ளது. ஏனென்றால் ஒரு சுற்றுலாத்தலமாக்க வேண்டும், நல்ல ஆறு இருக்கிறது, தென்னந்தோட்டங்கள் இருக்கிறது, வயல் இருக்கிறது, கற்றவர்கள் இருக்கிறார்கள் என்று இருக்கும் பொழுது இந்த ariyalai மண்தானா இந்த குப்பை போடுவதற்கு ஏற்ற இடம் என்று ariyalai மக்களுக்கு ஒரு ஐயப்பாடு ஏற்பட்டுள்ளது. ariyalai மக்கள் கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கினவர்கள், நேர்மையானவர்கள். ஆகையால் இந்த குப்பை கொட்டுறதுக்கு வேறு இடத்தை பார்க்க வேண்டியது அரசாங்கத்தின் கடமை. அதற்காக ஒரு சுற்றுலாத்தலத்தை அளிக்க வேண்டிய தேவை இல்லை என்று நான் கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி.
இந்த ariyalai பிரதேசம் 6 கிராம சேவையாளர் பிரிவுகளை உள்ளடக்கிய பிரதேசம். கடந்த 5 வருடமாக ariyalai பகுதியை குப்பை மேடாக்குகின்ற செயற்பாட்டினை இந்த அரச இயந்திரம் செய்கின்றது. அதுவும் குறிப்பாக 2000 ஆண்டு கால பகுதியில் அரியாலையினுடைய வயல் நிறைந்த ஈச்சங்காட்டு பின்பகுதியிலே குப்பை போடுவதற்கான ஒரு ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்த நிலைமையில் குறித்த காலத்தில் அதற்கான எதிர்ப்பினை கமநல சபை பதிவு செய்து, விவசாயிகள் பதிவு செய்து குறித்த திட்டத்தினை நாங்கள் நிறுத்தியிருந்தோம். அக்காலத்தில் இருந்த தவிசாளருக்கும் செயலாளருக்கும் அது நன்கு தெரியும். பின்னர் 2022ஆம் ஆண்டு அரியாலையில் காரைமுனங்கில் இருக்கின்ற ஒரு இந்துமயான சுடலையிலே கொண்டு வந்து பிளாஸ்டிக் பொருட்களையும் மருத்துவ கழிவுகளையும் அதனை விட உட்காத குப்பைகளை டம் பண்ணுகின்ற ஜேசிபியால் கிடங்கு கிண்டி அதை மறைக்கின்ற செயற்பாட்டை பிரதேச சபை செய்தது. அதுவும் குறிப்பாக அந்த காலப்பகுதியில் கிழக்கரியாலை பகுதியைச் சேர்ந்த திரு பாஸ்கரனுடைய ஒரு வயது குழந்தை இறந்த கல்லறையை இடித்து அந்த எலும்புக்கூடு வெளியே வரக்கூடியதாக அந்த பணியை செய்திருந்தார்கள். அந்த நிலைமையில் தான் 2022ஆம் ஆண்டு அரியாலையினுடைய இளைஞர்கள் பிரப்பன்குளம் மகாமாரியம்மன் முன்றலிலே கூடி ஒரு தீர்மானத்தை எடுத்து அந்த குப்பை கொட்டுகின்ற செயற்பாட்டை ஊடகங்களின் உதவியுடன் நாங்கள் மறுத்திருந்தோம். இதன் பின்னர் 2024ஆம் ஆண்டு மக்களுடைய எந்த விதமான அனுமதியுமின்றி அதனை விட ariyalai பகுதி பார்த்தீர்களாக இருந்தால் முக்கியமாக விவசாய பூமி, அதனை விட அதனுடைய இந்த குப்பை மேட்டுக்கு மிக அருகில் கடல் வளம் கொன்ற இறால் சிறு மீன்கள் பெருக்கமடைகின்ற ஒரு இடமாக இருக்கின்ற அந்த இடத்தில், அதனை விட சுற்றுலாத்துறையை கவரும் முகமாக கிழக்கரியாலை கடற்கரை அமைந்திருக்கின்றது. இவ்வாறு பல குடியிருப்புகளை கொன்ற இடமாக இருக்கின்றது. இதனை விட மிக முக்கியமாக கிழக்கரியாலை பகுதியில் J90 கிராம சேவையாளர் பிரிவில் 2 வருடங்களுக்கு முன் நிலத்தடி நீரை ஆய்வு செய்த ரிப்போர்ட் என்னிடம் இருக்கின்றது. அது ஆரோ பிளான்ட் நீருக்கு ஒத்த நீரை கொண்டதாக அந்த நீர் அமைந்திருக்கின்றது. இவ்வளவு அனைத்து வளங்களையும் கொண்ட ஒரு இடத்தினை எந்த விதமான பொது அமைப்புகளினுடைய அனுமதி இல்லை, பொதுமக்களுடைய அனுமதி இல்லை, பிரதேச சபை செயலாளர் வேலைவாய்ப்பு தருகின்றோம் என்று குறிப்பிட்டு ஒரு சிலருடைய கருத்துக்களை கையொப்பத்தை மட்டும் வாங்கி கொண்டு ariyalai ஒட்டுமொத்த அமைப்புகள், அது கமநல சபையாக இருக்கலாம், J90இன் கிராம மட்ட அமைப்புகளாக இருக்கலாம், J96இன் சிவில் சமூக அமைப்புகளாக இருக்கலாம், எதனிடம் அனுமதி பெறாமல் சட்டவிரோதமாக ஒரு கட்டிடத்தை கட்டுவதாக இருந்தால் அந்த ஊர் மக்களுடைய கருத்துக்களை பெறவில்லை, பிரதேச சபையினுடைய திட்டமிடல் குழுவில் அனுமதி பெறப்படவில்லை, இவ்வாறு பல குறைபாடுகளை கொண்டதாக அவசர அவசரமாக அந்த கட்டிடத்தை கட்டினார்கள். அதனை விட இந்த குப்பை போடுகின்ற செயற்பாடும் ஊர் மக்கள் இன்றைக்கு 1.5 வருடத்துக்கு மேலதிகமாக ஆவணங்களையும் கடிதங்களையும் உரிய தரப்பினருக்கு சமர்ப்பித்திருந்த போதிலும் அதற்கான எந்த ஒரு நடவடிக்கையோ ஆக குறைந்தது கலந்துரையாடலுக்கோ அழைக்காமல் இவ்வாறான செயற்பாடுகளை பிரதேச சபை செய்வது வன்மையாக கண்டிக்கிறோம். ariyalai என்பது குப்பை ஓடுவதற்கான இடமல்ல. கடந்த காலங்களில் யாழ் வைத்திய பணிப்பாளர் சத்தியமூர்த்தி அவர்கள் மருத்துவ கழிவுகளை ariyalai மத்திய விளையாட்டுக் கழகத்துக்கு முன்னால் இருக்கின்ற கட்டிடத்துக்குள் போட்டு ariyalai மக்கள் மறித்தோம். 2018ஆம் ஆண்டு காலப்பகுதியில் கட்டிட இடிபாடுகளை கொட்டுகின்றோம் என்ற அடிப்படையில் ariyalai சித்துப்பாத்தி இந்து மயானத்துக்கு அனுமதி எடுத்துவிட்டு மருத்துவ கழிவுகளை கொட்டினார்கள். நாங்கள் தடுத்தோம். இவ்வாறு பல நடவடிக்கைகளை தடுத்திருக்கின்றோம். இதனையும் நாங்கள் தடுப்போம். எந்தவித பிரச்சனைகளும் இல்லாது உரிய தரப்பினர் இந்த இடத்துக்கு ஆளுநரும் பிரதேச சபையினுடைய செயலாளரும் தவிசாளரும் வருகை தந்து எங்களுடைய கோரிக்கை மகஜரை பெற்றுக் கொள்ளுங்கள். நாங்கள் மிகவும் அமைதியாக இந்த போராட்டத்தை செய்கிறோம். இந்த போராட்டம் வெற்றியடைய வேண்டும். இது மக்கள் போராட்டம். எனவே இதுக்கு பொருத்தமான இடங்கள் இருக்கின்றன. உங்களால் அடையாளப்படுத்த முடியாது விட்டால் கூறுங்கள். மக்கள் குடியிருப்பற்ற சதுப்பு நில பகுதிகள் பெரும்பகுதி இருக்கின்றன. அங்கே அதற்கான இடங்களை ஒதுக்குங்கள். இன்று காரைக்கால் மிகவும் உதாரணம். காரைக்கால் குப்பை மேடாக 30 அடிக்கு மேற்பட்ட ஒரு சிறிய காணியில் மேற்பட்ட பகுதியில் குப்பையை கொட்டியிருக்கிறார்கள். இவர்கள் இங்கே குப்பைகளை தரம் பிரிக்கின்ற செயற்பாடு எதனையும் செய்வதில்லை. இவர்கள் செய்வது குப்பைகளை டம் பண்ணுகின்ற செயற்பாடு. டம் பண்ணுவதற்கு இல்லை. நீங்கள் ஒரு பிரதேச சபையாக இருந்தால் ஒரு திட்டத்தை வரைந்து சிறந்த முறையில் இந்த குப்பைகளை பிரிக்கின்ற நடவடிக்கையை செய்து அதுக்கு பொருத்தமான இடங்களை கொட்டுங்கள். ariyalai இடத்தை, வளம் நிறைந்த இடத்தை தயவுசெய்து பழுதாக்க வேண்டாம் என மிகவும் மன்றாட்டத்திலும் கேட்கிறோம். மக்கள் மிகவும் அமைதியாக போராடுகின்றார்கள். இதற்கான உரிய தீர்வை தர வேண்டும். அதை ஊடகங்கள் கொண்டு செல்ல வேண்டும் என பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ariyalai கிழக்கு J90 கிராம அலுவலர் பிரிவைச் சேர்ந்த அத்தனை கிராமங்களும் மீள குடியேற்றப்பட்ட கிராமங்கள். அங்குள்ள மக்கள் மீள குடியேறி கொஞ்சம் கொஞ்சமாக தமது வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே இவ்வாறான ஒரு செயற்பாடு மிகவும் மனவருத்தத்துக்குரியது. அந்த மக்கள் தமது வளங்களை சிறிது சிறிதாக மெருகூட்டி தங்களுடைய வாழ்வாதாரங்களை அபிவிருத்தி செய்கின்ற இந்த வேளையிலே இவ்வாறான ஒரு சூழ்நிலை உருவாவது மிக மிக கண்டிக்கக்கூடிய ஒரு விடயமாகும். எங்களுடைய மக்கள், அங்குள்ள மக்கள், கிராம மக்கள், அவர்கள் எங்க என்ன செய்ய போகிறார்கள், இவர்கள் என்ன செய்ய முடியும் என்ற அந்த துணிவில் தானே எங்களுடைய ஊரை குப்பை மேடாக்குகிறீர்கள். எங்களுடைய ஊரை குப்பை மேடாக்க நாங்கள் ஒரு காலம் அனுமதிக்க மாட்டோம். நாங்கள் ariyalai ஊரிலே மிகவும் கடல் வளத்துடன் இணைந்து மிக அழகான ariyalai என்று கூறப்படுகிற இடம் J90 கிராம அலுவலர் பிரிவில் கடற்கரை ஓரமாக நாங்கள் சுற்றுலாத்துறையை விருத்தி செய்கின்ற இந்த நேரத்திலே நீங்கள் இவ்வாறான ஒரு சேவையை வேலையை செய்வதனால் எங்களுடைய ஊருடைய அத்தனை வளங்களும் பாதிக்கப்படும். கடல் நீர் பாதிக்கப்படுகின்றது. வயல் நிலங்கள் பச்சை பசேல் என்று ரோட்டின் இரு மருங்கிலும் உள்ள அந்த வயல் நிலங்கள் பாதிக்கப்படுகின்றது. இவ்வாறான பாதிப்புகளை வருவதற்கு எங்களுடைய மக்கள் நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். நான் ஒரு வைத்தியர் என்ற வகையிலே மக்களுடைய ஆரோக்கியத்தை பாதுகாப்பது எனக்கு மிக முக்கிய கடமையாகும். எல்லோருடைய உத்தியோகத்தையும் தொழில் தொழில் என்று கூறுவார்கள். ஆனால் வைத்திய சேவை, வைத்திய தொழிலை மட்டும்தான் வைத்திய சேவை என்று கூறுவார்கள். அவ்வாறான சேவையில் இருக்கின்ற நாங்கள் மக்களுக்கு ஏற்பட போகின்ற இந்த அசௌகரியமான நோய்கள், தொற்று நோய்கள், ஏனைய நோய்கள் உண்டாவதற்கு நாங்கள் ஒருபோதும் வழி சமைக்க மாட்டோம். அந்த வகையில இதுக்கு முற்றுமுழுதாக நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றோம். நன்றி.